Sir Muthukumaran பேசுகிறேன் சார்.
Yes.
இந்த ஃப்ரீ கிளாஸ் வாத பித்த கபா அட்டன் பண்ணேன் சார்.
Yes sir, சொல்லுங்க சார்.
அதை அட்டன் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப எலாபரேட்டாக கொடுத்தீங்க.
ம்.
ஓகே, இதுவே போதுமே, நம்ம ஏன் பெய்டப் படிக்கணும் தான் ஒரு செகண்ட் நானும் யோசித்தேன். சரி, இருந்தாலும் ஏதாவது சொல்லுவீங்க, ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் அனுபவம் அது, நீங்கள் சொன்னதே திருப்பி சொல்ல மாட்டீங்க.
ம்.
ஸோ அதே மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கும் ஃப்ரீ கிளாஸ்க்கும் பெய்டப் கிளாஸ்க்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதே தான் இன்றைக்கும் நடந்தது சார்.
ம்.
இதை ரியலி மிஸ் பண்ணவங்களாம் சும்மா வாதம் பித்த கபம்னா என்ன, மூணு பல்ஸ் தானே, நமக்கு தான் தெரியுமே, பாடி டைப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம், இல்லை நம்மளே கிளாஸ் எடுக்கிறோம்னு நினச்சி நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்களாம் மறுபடியும் இந்த ரெக்கார்டிங் கேட்டு ரீஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா சார் இன்னைக்கு நிறையா விஷயத்த ரொம்ப சிம்பிளிஃபையாக சொல்லிட்டாரு.
ம்.
மெயினாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்சனலாக எனக்கு இந்த வாதம் பித்தம் கபம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஒரே நாள் கிளாஸை நீங்கள் ரெக்கார்டிங் கேட்டு கூட அப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சிம்பிளிஃபைடாக பண்ணியிருக்காரு சார். இந்த கிளாஸ் கொடுத்த மகேஷ் சாருக்கு ரொம்ப thank you sir. இதை கேட்குறவங்க யாராவது நம்ம கிளாஸ் குரூப்ஸில் படித்தவங்க, ஃப்ளவர் பேட்ச் படித்தவங்க கண்டிப்பாக அந்த கிளாஸை கேளுங்க.
Thank
சார் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புவார். அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.
Thank you sir. Thank you so much. Thank you.